ஆன்லைனில் கட்டிட அனுமதி பெறுவது எப்படி? கட்டணம் எவ்வளவு செலுத்த வேண்டும்? ஆன்லைனில் கட்டிட அனுமதி பெறும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு அண்மையில் தொடங்கி இருக்கும் நிலையில் அதற்கான கட்டண விவரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. கட்டிடம் மற்றும் மனைப்பிரிவுகளுக்கான அனுமதியை அதன் பரப்பளவு, கட்டடத்தின் உயரம் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்புகள், நகர ஊரமைப்பு இயக்ககம் D T C P, Chennai பெருநகர வளர்ச்சிக் குழுமம் C M D A ஆகியவை வழங்கி வருகின்றன. காலதாமதத்தை தவிர்க்கவும் முறைகேடு புகார்களை தடுக்கவும் அனைத்து வகையான அரசு சேவைகளும் இணைய வழிக்கு மாற்றப்பட்டு மக்களுக்கு வழங்கப்படுகிறது. அவ்வகையில் கட்டட அனுமதி பெறுவதும் இணைய வழியில் விண்ணப்பிக்கும் திட்டத்தை பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்தபோது தமிழக அரசு அறிவித்தது. அதன்படி தமிழகத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு சதுர அடி வரையிலான மனையில் மூன்றாயிரத்து ஐநூறு சதுர அடி வரையில் தரைத்தளம் அல்லது தரைத்தளத்துடன் கூடிய முதல் தளம் என கட்டப்படும் குடியிருப்பு கட்டடங்களுக்கு சுயசான்று அடிப்படையில் இணைய வழி கட்டண அனுமதி வழங்கப்படும். இத்திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்மையில் தொடங்கி வைத்தார். திட்டத்தின்படி சதுர அடிக்கு பதினைந்து ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரையில் உள்ளாட்சி அமைப்புகளின் தரநிலைக்கு ஏற்ப கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் வளர்ச்சி கட்டணம், கட்டிட உரிமம் கட்டணம், தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல நிதி, சாலை சேதம் சீரமைப்பு கட்டணம் என அனைத்து அடங்கிவிடும். இணையவழி கட்டட அனுமதி பெற எச் டி டி பி முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு W W W dot O N L I N E B P B dot T N dot G O V dot I N சாய்கோடு என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரர் தரும் விவரங்களின் அடிப்படையில் அனுமதி உடனடியாக வழங்கப்படும். இந்த திட்டத்தில் கட்டணம் எவ்வளவு செலுத்த வேண்டும் என்ற விவரங்களை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதன் விவரம் வருமாறு: சென்னை மாநகராட்சியில் ஒரு சதுர அடிக்கு நூறு ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டும். சிறப்பு நிலை ஏ அந்தஸ்தில் உள்ள மதுரை, கோவை, திருப்பூர் மாநகராட்சிகள் எனில் சதுர அடிக்கு எண்பத்தெட்டு ரூபாய் எம் சிறப்பு நிலை பி மாநகராட்சிகளான தாம்பரம், சேலம், திருச்சியில் சதுர அடிக்கு ரூ எண்பத்தி நான்கு மைனஸ் எம் கட்டணம் செலுத்த வேண்டும். தேர்வு நிலை மாநகராட்சிகளாக உள்ள ஆவடி, நெல்லை, வேலூர், தூத்துக்குடி, ஈரோட்டில் சதுர அடிக்கு எழுபத்தொன்பது ரூபாய், தஞ்சை, நாகர்கோவில், ஓசூர், கடலூர், கரூர், கும்பகோணம், திண்டுக்கல், சிவகாசி, காஞ்சிபுரம் மாநகராட்சிகளில் சதுர அடிக்கு எழுபத்தி நான்கு ரூபாய் கட்டணமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள நாற்பத்தைந்து சிறப்பு நிலை மற்றும் தேர்வு நிலை நகராட்சிகளில் சதுர அடிக்கு எழுபத்தி நான்கு ரூபாய் செலுத்த வேண்டும். நிலை மைனஸ் ஒன்று, நிலை மைனஸ் இரண்டு என தொன்னூற்று மூன்று நகராட்சிகளில் ஒரு சதுர அடிக்கு எழுபது ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டும். அதேபோல் அறுபத்திரண்டு சிறப்பு நிலை பேரூராட்சிகளில் சதுர அடிக்கு எழுபது ரூபாய், நூற்று எழுபத்தொன்பது தேர்வு நிலை பேரூராட்சிகளில் சதுர அடிக்கு அறுபத்தைந்து ரூபாய், நூற்று தொன்னூறு நிலை ஒன்று பேரூராட்சிகளில் சதுர அடிக்கு ஐம்பத்தைந்து ரூபாய், நிலை மைனஸ் இரண்டு பேரூராட்சிகளில் சதுர அடிக்கு நாற்பத்தைந்து ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டும். தமிழகத்தில் உள்ள பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து ஊராட்சிகளைப் பொறுத்தவரை சிஎம்யூடிஏ எல்லைக்குள் உள்ள நகர் கிராம ஊராட்சிகளில் ஒரு சதுர அடிக்கு ரூ இருபத்தேழு மைனஸ் இம், இதர பகுதிகளில் நகர் கிராம ஊராட்சிகளில் சதுர அடிக்கு ரூ இருபத்தைந்து மைனஸ் இம், சிஎம்யூடிஏ எல்லைக்குள் உள்ள இதர ஊராட்சிகளுக்கு சதுர அடிக்கு ரூ இருபத்திரண்டு மைனஸ் இம். தமிழகத்தில் உள்ள இதர பதினொன்று ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்று கிராம ஊராட்சிகளில் சதுர அடிக்கு ரூ பதினைந்து மைனஸ் எம் கட்டணமாக செலுத்த வேண்டும்.